நாய்களால் பல பேருக்கு பல பிரச்சனை இருக்குது. நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறேங்கிற பேரில் தெரு முக்கில் கொண்டு வந்து சோத்தை அப்படி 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 விசிறி விட்டுட்டு எல்லாம் ஓடி போயிடுறாங்க. ஏன்னா வேலை வெட்டி இல்லை, வீட்டில் சோறு நிறையா வடித்து அந்த சோத்தை வந்து கொண்டு வந்து தெருவில் விசிறி விட்றாங்க. விசிறி விட்டால் எப்படி நாய்கள்லாம் சாப்பிடும்னு தெரில. காக்கா குருவி தானே கொத்தி சாப்பிடும். அது எனக்கு தெரியலை. விசிறி விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தெருவில் போகிற வர்றவங்கள கடித்தா அந்த dog லவ்வர்ஸ்க்கு கொஞ்சம் கூட அதை பற்றின புரிதல் இல்லை, கவலை இல்லை. யார் எப்படியோ போயிட்டு போகட்டும், யாரோட உயிர் எப்படியோ போகட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு கொண்டு வந்து சாப்பாடு வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்தது இன்னும் நிறையா சொன்னாங்க. ஏன்னா பெரிய சேனலில் இருக்கிறவங்க தான் இதை பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி மக்கள்கிட்ட வந்து நல்ல நல்ல கருத்தை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட நிறையா பேர் ஆமாம்மா இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு. ஒரு தெருவில் ஒரு தடவை திருட்டு நடந்தால் மறு தடவை தடுக்கணும். ஆனால் ஒரு தெருவில் பல தடவை திருட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதை யாருமே கேட்குறதில்ல, யாருமே தடுக்கிறதில்ல. இந்த தெருவில் இருக்கிற நாய்ங்க இதுதான் ஓடி போய் ஓடி போய் குலைச்சி குலைச்சி காட்டி கொடுக்குது.